Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பாவக்காய் தான் அறுவடை பண்ணுறேன். பாருங்கள், எனக்கு ஒரு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு கால் கிலோவுக்கு மேலே பாவக்காய் இருந்தது. அதை வந்து மொத்தமாக நான் பறிச்சிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். நம்ம தோட்டத்தில் இருந்து காயை பறித்து நமக்கு சமைக்கிறோன்னா அதோட சந்தோஷம் வேறு என்னங்க வேணும். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். காம்பு பகுதி ரெண்டு பக்கம் கட் பண்ணி ஓரம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த உள்ளகிற கொட்டையை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இது உள்ள ஒரு கொட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பழுத்து இருக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அதனால அந்த கொட்டை தேவைப்படாது. நமக்கு வந்து பாவக்காய் வந்து கொஞ்சம் இலசாக இருந்ததுன்னா கொட்டையோடு நம்ம அப்படியே வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு கொட்டையெல்லாம் இல்லை உள்ளது மொத்தம் எடுத்துருங்க. இப்போ இதே போல் இருக்கிற அந்த பாவக்காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த உள்ளகிற கொட்டையை மட்டும் மொத்தமாக வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாவக்காய் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் சரி பாவக்காய்னா கொஞ்சம் ஓரம் ஒதுங்கி தான் போவாங்க. ஏன்னா அதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால. நீங்கள் இந்த மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள், இதில் கசப்பு இருக்கே இருக்காதுங்க. டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பாவக்காயும் கட் பண்ணி உள்ளகிற கொட்டையெல்லாம் மொத்தமாக எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நமக்கு கேரட் திருவுற ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம பாவக்காவை ஒவ்வொரு பீஸாக வச்சு நல்லா தூளாக நம்ம அதில் துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் அடிச்சிங்கன்னா நமக்கு இதே போல் துருவுன மாதிரி வந்துடும். நீங்கள் அந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம துருவின அந்த பாவக்காயை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நிறமே மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் மறுபடியும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது நல்லா வறுப்பட்டு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா எண்ணெயில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி நல்ல ஒரு பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இது வந்து வதங்கி வந்திருக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், அது கூடவே நம்ம வந்து கொப்பரைக்காய் இருந்துச்சுன்னா அது ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அப்படி காய்ந்த கொப்பரைக்காய் இல்லைன்னா நீங்கள் எப்போ ஃப்ரெஷ்ஷான தேங்காய் அதுவும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா இதை கூடவே வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சுவைக்காக ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெருங்காய பொடி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய், மிளகாய், பருப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்துட்டு புளி வந்து ஒரு பிஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம புளி சேர்த்து அரைச்சோம்னா டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சூட்டோடயே வந்து பாருங்கள், புளி நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஆறி வரணும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி எடுத்த இந்த பாவக்காய் பொடி அதையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது கூடவே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வறுத்து எடுத்தது எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக மட்டும் அரைச்சா போதுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பவுட்ரு பார்த்து அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பல்ஸ் மூடிலே வச்சு வச்சு அரைங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அரைச்சி கொண்டு வந்துட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வடிச்சிட்டு அது கூட இதை நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டு பாருங்கள். இல்லை இட்லிக்கு தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடாது, ஏன் பெரியவங்களே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை பருப்பு பொடி செஞ்சு கொடுங்க பாவக்காய் சேர்த்து, அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு தோசை வந்து போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரைஸுக்கும் எடுத்துக்கலாங்க, இட்லிக்கும் சுட சுட சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தோசை போட்டு எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தோசை வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பாவக்காய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்க இதை எடுத்துக்கலாம். சுகர் இல்லாதவங்களும் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. நம்ம வருமுன் காப்போம்ன்ற மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கசப்புத்தன்மை உடம்புக்கு ரொம்ப சேரணுங்க. அதுவும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பாவக்காய் சாப்பிட்ட கசப்பே இருக்காது. இந்த பொடியில் சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தோசை போட்டு எடுத்தாச்சு. தட்டில் வந்து போட்டேன். பருப்பு பொடியும் வந்து சேர்த்தாச்சு. பாவக்காய் பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா தோசையை போட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பருப்பு பொடி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஆட்கள் எந்த அளவுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பாவக்காவை கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாதம் அப்படியே கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா ஆறு மாதம் ஏழு மாதம் அப்படியே இருக்கும். வேண்டுறப்ப நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், தோசைக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அதே போல் நான் சாதத்துக்கும் எடுத்து காட்டும்போது நல்லா சுட சுட சாதம் தட்டில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாவக்காய் பொடியை அதில் சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு பாவற்காய் பருப்பு பொடி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.